ஜெகத்குருவே சரணம். பல்லாக்கை தூக்காதே பல்லக்கில் நீயே. எத்தனை நாளைக்குங்க மற்றவர்களுக்கு கைத்தட்டல் கொடுத்துட்டு இருக்க போறீங்க? எத்தனை நாளைக்கு மற்றவங்களை ஆச்சரியமாகவே பார்த்துட்டு இருக்க போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் பார்க்குற சோஷியல் மீடியாஸாக இருக்கட்டும், இல்லை சப்போஸ் வேறு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எப்போவுமே மற்றவர்களுக்காக கைத்தட்டல் கொடுப்பது, மற்றவர்களுக்காக பல்லக்கு தூக்குவது, மற்றவர்களை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருப்பது அப்படின்னு இருந்தால், இந்த வாழ்க்கை எல்லாருக்குமான வாழ்க்கை, எல்லாருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய முயற்சியும் அவர்களுடைய உழைப்பும் அவருடைய எதிர்பார்ப்பும் அதற்காக அவர்கள் செய்யக்கூடிய ஒரு தீவிர ஈடுபாடும் அவர்களை அடுத்த கட்டத்திற்கு மாற்றுகிறது. நீங்க எப்ப மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நபராக மாறவிருக்கிறீர்கள்? நிச்சயமா முடியுங்க, கண்டிப்பா. மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் நம்முடன் துணை இருக்கும் பொழுது இந்த உலகில் எதுவுமே சாத்தியம்தான். ஒரு பெரிய லட்சியம், ஒரு உயர்ந்த இலக்கு, இதெல்லாம் வச்சுட்டு நம்ம முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கின்ற அந்த இலக்கு நம்மை நோக்கி வரும். நாம் அதை நோக்கி கூட போக வேண்டாம். அதற்கு மிகச் சரியான உழைப்பு, சரியான முயற்சி, ஒரு தீவிரத்தன்மை இருந்தால் போதும். அதற்கும் மேலாக இவற்றையெல்லாம் முயற்சித்து விட்டு மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் கிட்ட பிரார்த்திக்கும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு நீங்கள் எண்ணியதை நிச்சயமாக அடைவீர்கள். கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கக்கூடாது. கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சோஃபிஸ்டிகேட்டட், பா நான் ஒரு வேலைக்கு போகிறேன்பா, மாதம் ஒரு நல்ல சேலரி வருது, சம்பாதிக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா தூங்குறோம், இதை விட வாழ்க்கையில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? அது ஏதோ கொஞ்ச நாள் இருக்கலாம், அந்த மாதிரி தவறு கிடையாது. ஆனால் தொடர்ந்து அதே வழக்கமாக இருப்பது அப்படிங்கிறது உகந்தது கிடையாது. ஏன்னா வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் நம் கரங்களிலிருந்து பிடுங்கப்படலாம். சீட்டு இழுத்துரும் எப்போ வேணாலும். அப்படியே இப்போ இருக்கிற டைம் இப்போ இருக்கிறது இப்படியே நகர்ந்து இப்படியே தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. வாழ்க்கை ஒரு புதிரானது. அடுத்த கணம் நாளை என்ன நடக்கும் அப்படிங்கிறதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. உறங்கியவர் எழுந்தால்தான் உண்டு அன்றைய பொழுது. உறங்கியவர் எழுவதற்குண்டான எந்த உத்தரவாதமும் இந்த உலகத்தில் கிடையாது. வாழ்க்கை அப்படிதாங்க இருக்கு. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிரந்தரமற்ற தற்காலிக வாழ்க்கையில் நம்முடைய சந்தோஷம், நம்முடைய கொண்டாட்டம், நம்முடைய முயற்சி, நம்முடைய உழைப்பு, நம்முடைய சாதனை, நம்முடைய வெற்றி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும், எவ்வளவு ஃபோர்ஸா இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிச்சயமா பண்ண முடியுங்க, கண்டிப்பா பண்ணலாம். நாம தான் நம்முடைய வாழ்க்கை வழி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது டிரைவ் பண்றோம். நாம பண்ற டிரைவை gururajarுடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்கிறோம். அவை உகந்தது எனக்கு, அவை உகந்தது அப்படின்னா rayaruவின் அருளோடு அவர் கொடுக்கக்கூடிய சமிக்கைகளை வைத்து என்னுடைய வாழ்வு அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது. இது எனக்கு உகந்தது கிடையாது, இந்த முயற்சி என்னுடைய தவறானது அப்படின்னு சொன்னா அது rayaruவால் மடைமாற்றம் செய்யப்பட்டு வேறொரு இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அந்த கம்ஃபர்ட் ஜோன் அதை விட்டுருங்க. கம்ஃபர்ட் ஜோன் நாம் கஷ்டப்பட்டு முயற்சித்து ஒரு புதிய ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு லேர்னிங்கை கத் கற்றுக்கொள்வது, ஏதோ ஒரு புதிய விஷயத்திற்குள் நுழையும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர் துடிப்போடு இருக்கும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட காலம்னு ஒன்று இருக்குங்க, ரொம்ப முயற்சி பண்ணப்பட்ட காலம், முயற்சியில் இருந்த காலம்னு ஒன்று இருக்குங்க அப்படின்னு உங்களுக்கு இருந்தால் அதை யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த டைமில் எவ்வளோ வந்து தீவிரத்தன்மை இருந்திருக்கும், எந்த அளவுக்கு நம்ம வந்து முயற்சி அந்த அது மறக்கவே முடியாத சூழ்நிலையாக இருக்கும். நீங்கள் ஒரு வெற்றி அடைவதற்கு முன்னால் அதற்காக நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் இருக்கு பாருங்க, அதுதான் மிகவும் உன்னதமாக இருக்கும். வெற்றியின் இடத்தில் சிம்மாசனமிட்டு அமர்வது அப்படிங்கிறது அது முடிந்து விட்ட இடம். அது நம்ம தேடிட்டு போறப்ப இருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் அப்படிங்கிறது மறக்கவே முடியாது. அதனால அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த கம்ஃபர்ட் ஜோனிலிருந்து வெளியே வந்து புதிய ஒரு விஷயத்திற்காக நீங்கள் முயற்சியுங்கள். ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள், நீங்கள் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நபராக, ஒரு வாண்டட், ஒரு அவர் வரணுங்க, அவர் வந்தாதாங்க, அவர் அந்த மாதிரி மனிதரை பார்க்க முடியாதுங்க, இவர் என்ன அற்புதமாக பண்ணுவார், த ஜெம் ஆஃப் பர்சன், அந்த மாதிரி எவ்வளோ இருக்கு. நிச்சயம் முயற்சி பண்ணுங்க. நம்ம நம்ம gururajarுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் கூட அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பப்பட்டார், எவ்வளவு கஷ்டப்பட்டார் சொல்லிட்டு அவருடைய சச்சரிதம் நீங்கள் பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனால் அவர் நினைச்சிருந்தா அந்த கஷ்டங்களை போக்கி இருக்க முடியும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவர் மற்றவர்கள் போல் அவர் நன்றாக வாழ்ந்திருக்க முடியும் அந்த இடத்துல. ஆனால் அவருக்கு விருப்பப்படலை. எவ்வளோ ஞானங்கள் இருந்தது, எவ்வளோ வந்து சாஸ்திரங்களை கற்றிருக்கிறார், வேதங்கள் கற்றிருக்கிறார். அதெல்லாம் வந்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாலே போதும் அவருடைய வாழ்வு சுபிக்ஷமாகி அவருடைய குடும்பம் ஒரு உன்னத நிலைக்கு வந்திருக்கும். ஆனால் அவருடைய அந்த வைராக்கிய கொள்கை அது என்னாச்சு பாருங்க. என்ன சொன்னார் அவரு? இது வந்து காசுக்காக இந்த கல்வியை, இந்த வேதத்தை, இந்த சொல்லிக் கொடுத்தலை நான் வந்து விற்க தயார் கிடையாது, அப்படிப்பட்ட வாழ்வே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வைராகியமாக இருந்திருக்கார் அவர். அதுக்கப்புறமா அவர் சன்னியாசத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு கூட அதுவும் கம்ஃபர்ட் ஜோன், அமைதியாக உட்கார்ந்து இருக்கலாம். அந்த மடத்தில் இருக்கிற செய்யக்கூடிய ஒரு ரெகுலர் பூஜைகள்லாம் செஞ்சுட்டு அமைதியாக உட்கார்ந்து கொண்டு வருகின்ற போகின்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாழ்க்கை கிடைத்திருக்கலாம். இல்லையே, அவர் அதுக்கப்புறம் அப்படியும் இல்லை சொல்றாங்க இல்லைங்களா. கிரந்தங்கள் ஏற்றிருக்கிறார், எத்தனையோ வந்து பூஜைகள், எத்தனை தேச சஞ்சாரம், அந்த வயதாகும் போது கூட அந்த தேச சஞ்சாரம் தொடர்ந்து செய்திருக்கிறார், தொடர்ந்து ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறார். எவ்வளோ உழைப்பு, எவ்வளோ வந்து அவர் ஆற்றிய தொண்டு, அவர் எழுதிய அந்த கிரந்தங்கள், புத்தகங்கள், இதுக்கெல்லாம் வந்து அளவே கிடையாது. அதாவது இந்த வாழ்க்கை வந்து நம்ம வந்து சொபிஸ்டிகேட்டட், அதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு லைஃப், ஒரு நார்மல் லைஃப் அப்படி போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஒரு சொகுசான வாழ்க்கையாக இருக்கலாம்னு இருந்தால் கூட அந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக வந்து அவர் போல அந்த இடத்துக்கு. ஸோ தொடர்ந்து இன்னும் கூட இன்னும் கூட இன்னும் முடியல இன்னும் முடியல. அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து விட்டு பிறகு கூட இன்றும் கூட வந்து எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பக்தர்களுக்கு தம்முடைய அருளையும் ஆசிகளையும் வழங்கி கொண்டு ஒவ்வொருவரையும் கண்காணித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்.
இதுதாங்க. ஒரு தம்பதி ஒருத்தர் இருந்தாங்க, ஒரு தம்பதிகள். அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கணும்னு ரொம்ப ஆசை இந்த கணவனுக்கும் மனைவிக்கும். எத்தனையோ கோயில் போகிறாங்க, எத்தனையோ சாமி கும்பிடுறாங்க, ஒன்றுமே நடக்கலை. ஒரு ஒரு ஊரெல்லாம் போயிட்டு பார்க்குறாங்க. ரொம்ப ஒன்று அந்யோன்யமான தம்பதிகள் அவங்க. திடீர்னு பார்த்தா அந்த கணவர் அவருக்கு வந்து உடல்நல கோளாறுனால இறந்து போகிறார். அந்த அம்மா வந்து ரொம்ப அன்பான மனைவி, அன்பான கணவராக, ஈருடல் ஓர் உயிர்னு சொல்கிறாங்க பாருங்கள், ஈருடல் ஓர் உயிர்னு. அந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யமாக இருந்தவர்கள். இந்த கணவர் இருந்தவொடனே அந்த அம்மாவால் வந்து தாங்க முடியல. ரொம்ப வந்து வருத்தத்திற்குள்ளாகி அழுது புரண்டு என்ன பண்ணுறது தெரியாமல், நான் வந்து இனி உயிர் வாழறதுல அர்த்தமே கிடையாது, நான் வந்து இவரோட உடன்கட்டை சதி, அது நான் வந்து உடன்கட்டை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட இருக்கக்கூடிய உற உறவினர்கள் கிட்டலாம் சொல்கிறாங்க. அவங்களும் அந்த காலத்தில் அதெல்லாம் இருந்தது இல்லையா. சரி, நீ வந்து பக்கத்தில் ஒரு சாமியார் இருக்காருமா, நீ அவர்கிட்ட போயிட்டு இது சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுவாமிஜி இருக்கார், அவர் போய் பார்க்கறதுக்காக போகிறாங்க பக்கத்து ஊரில். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் நிற்கிறாங்க, எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க சுவாமியார்கிட்ட. இந்த அம்மாவுடைய டேர்ன் வரும்போது போயிட்டு ஆசிகள் வாங்குறாங்க, விழுந்து வணங்குகிறார்கள். அப்போ அந்த சுவாமிஜி என்ன பண்ணிடுறாரு, தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிடுறாரு. சுற்றி இருந்த மக்களுக்கெல்லாம் அதிர்ச்சி, என்னடா இது தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டாரு இவர். சுவாமி, அந்த அம்மா வந்து விதவை, இப்போதான் கணவன் இறந்துருக்கிறாருன்னா அந்த அம்மா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா சுவாமி, என்னுடைய கணவர் இருந்துட்டார், என்னுடைய அன்பான கணவர், எனக்கு எல்லாமுமாக ஆதாரமாக இருந்தது அவர் தான், அவர் இறந்துட்டார், அப்படி நான் உடன்கட்டை ஏற போகிறேன், அதற்காக வந்து உங்ககிட்ட உத்தரவு கேட்கறதுக்காக இந்த இடத்துக்கு வந்தேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆசைகள் கொடுத்தீங்கன்னு சுவாமிஜி ஒன்றும் சொல்லலை, வாங்க உங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் தீர்த்தம் எடுத்து பிரார்த்தித்து அவர் மீது புரோக்ஷணம் செய்கிறார், தெளிக்கிறார் அவர் மேலே. தெளித்தவுடன் அவர் விழி தூங்கி இருந்து எழுந்திருக்கிற மாதிரி எழுந்து எழுந்துடுறாரு, உயிர் வந்துடுது. போயிட்டு அவருக்கு அந்த சுவாமிஜி காலில் விழுந்து ரெண்டு பேரும் அழறாங்க, சுவாமி எங்களை வந்து காப்பாற்றிட்டீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைக்காக இந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம் போது சுவாமிஜி சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டு, குழந்தை பிறக்கும், அந்த முதல் குழந்தை பிறந்தவுடன் நீங்கள் அதை வந்து மடத்துக்கு ஒப்படைச்சிடணும் அந்த குழந்தைய அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. சில சில வருடங்கள் சில வருடங்கள் ஆகுது. ஆனால் ஒன்று பார்த்தா அந்த அம்மா வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. ஒரு குழந்தை பிறக்கும் அந்த தருவாய் வரும்போது இந்த மடத்திலிருந்து ஒரு தாம்பாளத்தட்டு அனுப்பப்படுகிறது. அந்த குழந்தையின் கால்கள் பூமியில் படாமல் இந்த தங்க தாம்பாளத்தட்டில் அந்த குழந்தையை ஏந்தி மடத்திற்கு கொண்டு வாருங்கள் அப்படின்னு அந்த சாமியார் சொல்லிடுறார். அந்த குழந்தையும் மடத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. எதிராஜர் அப்படின்னு பெயர் வைத்து அந்த குழந்தை அந்த மடத்தில் வளர்க்கப்படுகிறது. இது என்ன கதை இவ்வளோ தூரம் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வியாசராஜர் அவருடைய கதை. வியாச தீர்த்தர் சொல்றோம் இல்லையா, வியாசராஜர் அவருடைய கதை. யார் வியாசராஜர் அப்படின்னு பார்த்தா நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய முந்தைய அவதாரம். அந்த அவதாரங்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. முந்தைய அவதாரம் வியாசராஜர் அவருடைய கதையை தான் இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டு வந்தீங்க. இதில் பார்த்த தாய் தந்தையர் அப்படின்னா அவங்க வந்து ஸ்ரீ ராமதேவர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி தேவி அம்மா அவங்க, அதுக்கப்புறம் அந்த சுவாமிஜி யாருன்னு பார்த்தா பிரம்மண்ய தீர்த்தர் அவர். இதுக்கப்புறம் இந்த குழந்தை இந்த ஆசிரமத்தில் வளரும் போதே அது வந்து பால சன்னியாசியாக மாற்றப்பட்டு வியாச தீர்த்தர் என பெயரிடப்பட்டு அழைக்கப்பட்டிருக்கிறார். நிறைய கதை இருக்குங்க அவரை பற்றி. கொஞ்ச நேரத்தில் இந்த வந்து குறி ஒரு குறித்த காலகட்டத்தில் சொல்ல முடியாது, அவ்வளோ கதைகள் இருக்குது. நீங்கள் அந்த புத்தகங்கள்லாம் எங்கன்னா கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி படித்து பாருங்கள். அவர் நிறைய நிறைய தொண்டாற்றி இருக்கிறார். ஆன்மீக உலகத்திற்கு பார்த்தீங்கன்னா அவர் ஆற்றிய தொண்டு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். நிறைய கிரந்தங்கள் புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவர் வந்து வியாச தீர்த்தர் தான். ஆனால் வியாசராஜர்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு வரும் இல்லையா, யோசனை வரும் உங்களுக்கு. அது அது ஒரு வியாச தீர்த்தர் வியாசராஜரா ஏன் மாறினார் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு story உண்டு, ஏன் மாறினார் அப்படின் போது. அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தில் அந்த விஜயநகர அரசருக்கு ஒரு முறை ஜோதிடர்கள்லாம் போயிட்டு சொல்றாங்க, அரசே உங்களுக்கு வந்து ஒரு கொடிய நோய் வரப்போது, அந்த கொடிய நோய் வந்து நீங்க மரணம் அடைய போறீங்க, இந்த உலகத்தை விட்டு கிளம்ப போகிறீர்கள் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அரசர் பயந்து போறார். பயந்து போயிட்டு நேராக நம்முடைய வியாச தீர்த்தர்கிட்ட வராரு. காலை பிடிச்சு அழறாரு, சுவாமிஜி இந்த மாதிரி வந்து எனக்கு நாட்கள் குறித்து விட்டார்கள் ஜோதிடர்கள், நான் இறந்து விட போகிறேன், எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டாங்க, என்னை எப்படியாவது நீங்கள் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம வியாச தீர்த்தம் என்ன பண்றாரு, சிந்தித்து விட்டு ஒரு ஆலோசனை செய்து என்ன சொல்றாரு, அவர்கிட்ட சொல்றாரு, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அந்த ஆலோசனையில் என்ன முடிவெடுக்கப்படுகிறது, அந்த ஆட்சியை வந்து நம்முடைய வியாச தீர்த்தர்கிட்ட ஒப்படைப்பதாக முடிவெடுக்கப்படுகிறது. வியாச தீர்த்தரும் அதனை ஏற்றுக்கொள்கிறார். அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், இந்த ஜோதிடர்கள் சொன்ன காலகட்டம் வரும்போது அவர் அந்த நோயால் தாக்கப்பட்ட அந்த ஆபத்து நேரும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இவர் அந்த ராஜ்யத்தை இவரிடம் ஒப்படைக்கிறார். அந்த விஜயநகர சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, இதை வந்து வியாச தீர்த்தரிடம் கொடுக்கிறார். அப்பதான் இவர் வந்து வியாசராஜராக மாறுகிறார், வியாசராஜர் அப்படி மாற்றப்படுகிறார். அவரும் என்ன பண்றாருன்னா, அவர் மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த காஷாயத்தை அந்த சிம்மாசனத்தின் மீது வீசி எறிகிறார். வீசி எறிந்தவுடன் அது கொஞ்ச நேரத்தில் வந்து தீப்பற்றி எரிகிறது. தீப்பற்றி எறிந்தவுடன் இந்த அரசனுக்கு இருந்த அந்த ஆபத்து, அந்த நோய் அதெல்லாம் நீங்கி அவன் ஆரோக்கியமாக மாறிவிடுகிறார். அதுக்கப்புறம் மீண்டும் அந்த ராஜ்யத்தை வியாச தீர்த்தர், அதாவது வியாசராஜர் அரசனிடமே ஒப்படைக்கிறார். இதுதான் வந்து வியாச தீர்த்தர் வியாசராஜராக மாறிய அந்த நிகழ்வு. நிறையா பண்ணியிருக்காருங்க வியாசராஜர் அப்படின்னு பார்த்தோம்னா யந்திரோத்தாரக அனுமான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹம்பியில் இருக்கு. அந்த ஹம்பியில் போனீங்கன்னா யந்திரோத்தாரக அனுமான் அதை ஸ்தாபிதம் பண்ணது அவர் தான். நாடெங்கும் கிட்டத்தட்ட எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு அனுமன் சிலைகளை அவர் வந்து ஸ்தாபிதம் பண்ணியிருக்காரு நம்முடைய வியாசராஜ சுவாமிகள்.
நிறைய சொல்லலாம், நிறைய கதைகள். அதன் பிறகு அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பிருந்தாவனம் அப்படிங்கிறது அதே ஹொஸ்பேட்டில் ஆனைக்குந்தி அந்த இடத்துல நவ பிருந்தாவனத்தில் ஒரு பிருந்தாவனமாக அவருடைய பிருந்தாவனம் அந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இன்றளவும் அவரை வந்து பார்க்கக்கூடிய தரிசிக்கக்கூடிய பக்தர்களுக்கு தம்முடைய அருளையும் ஆசிகளையும் வழங்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து அவருடைய ஆராதனை நாள். இந்த ஒரு அற்புதமான இந்த தருணத்தில் நம்முடைய sri raghavendra vijayam, நம்முடைய விஜயம் சேனல் உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த சேனல் என்ன பண்ணுதுன்னா வியாசராஜ தீர்த்த சுவாமிகளுக்கு தம்முடைய ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நமஸ்காரங்களையும் தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறது. நிச்சயம் இவரை பற்றி தகவல், இவரை பற்றிய வரலாறு, கதைகள் இதெல்லாம் படித்து பாருங்கள். முடிஞ்சால் இதில் நாம் சொன்ன அந்த பெயர்கள் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நிகழ்வு கதைகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கப்படும் பொழுது அடுத்தடுத்த நூறு நூறு ஆண்டுகளுக்கு வந்து அது கடத்தப்படுகிறது இந்த செய்திகள் தகவல்கள் மூலமாக. அவ்வாறு வந்து சேர்ந்த தகவல்கள் வரலாறுகளாக பதியப்பட்டும் இருக்கிறது. ஆனால் நிச்சயம் இதெல்லாம் பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.